பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். புத்திமான் பலவான் ஒரு கதை, லாஜிக் கலந்த கதை பார்க்க போறோம். அறிவே அனைத்து ஆற்றலும், அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படின்னு சொல்லுவாங்க. சாக்ரடீஸ் மாதிரி ஒரு பெரிய அறிஞர் ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருந்தார்.
Audio Jungle.
சாக்ரட்டிஸுக்கு மாதிரியே இவருக்கும் மரண தண்டனை விதிச்சிடுறாங்க. ஆனால் அந்த அரசர் ரொம்ப இலகிய மனசு. அவர் அந்த அறிஞருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா, அவர் எப்படி இறக்கணும், என்ன மரண தண்டனை அவருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத அவரே தேர்ந்தெடுக்கலாம். ரெண்டு சாய்ஸ் கொடுக்குறாரு. ஒரு அர்த்தமுள்ள வாக்கியம் சொல்லணும். அந்த வாக்கியம் உண்மையா இருந்துச்சுன்னா அவருக்கு தூக்கு தண்டனை. அந்த வாக்கியம் பொய்யா இருந்துச்சுன்னா அவருடைய தலை துண்டிக்கப்படும், சிரச்சேதம். அதனால தூக்கு தண்டனையா சிரச்சேதமா அப்படிங்கிறத அவர் முடிவு செய்யலாம். பெரிய மனசு அரசர். இலக்காரம் அறிஞரை பார்த்து, நீங்க உடனே அவசரப்பட்டுலாம் வாக்கியம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, ஆறாம் முறை யோசிச்சுட்டு இன்று போய் நாளை வாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. இந்த அறிஞர் உள்ளுக்குள்ளே சிரிச்சுக்கிட்டாரு. போனாரு, நல்லா சாப்பிட்டாரு, நிம்மதியா தூங்கினாரு. ரொம்ப ஒன்றும் அலட்டிக்கிறல யோசிக்கிறதுக்கு. மறுநாள் காலையில அரச சபை கூடிச்சு அறிஞரை இழுத்துட்டு வராங்க. அரசர் அறிஞரை பார்த்து, என்ன யோசிச்சிட்டிங்களா? நான் நீங்க சொல்ற அந்த வாக்கியத்தை கேட்கறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கேன், சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னாரு. உடனே அந்த அறிஞர் சொன்னாரு, நான் சிரச்சேதம் செஞ்சுதான் கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
Audio Jungle.
உடனே அரசர், யார் அங்கே, இந்த அறிஞருக்கு தலையை துண்டிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த காவலாளி வாழ ஓங்கிட்டான். திடீர்னு அமைச்சர் எந்திரிச்சார், நிறுத்துங்கள் அப்படின்னு. அண்ணா சற்று பொறுங்கள் அப்படின்னு. அரசர், ஏன் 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 இவ்வளவு பதட்டம் உனக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அரசே, அவர் நடந்து விடக்கூடாது. அறிஞர் நான் சிரச்சேதம் செய்தே கொல்லப்படுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க அவர் சிரத்தை சேதம் பண்ணிட்டீங்க, தலையை வெட்டிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் சொல்றது உண்மையாகிடும்.
Audio Jungle.
அவர் சொல்றது உண்மையாகுச்சுன்னு சொன்னா நீங்க அவருக்கு வாக்கு கொடுத்துருக்கீங்க, அவர் தூக்கு தண்டனை தான் கொடுப்பேன்னு சொல்லி.
சரி, அப்ப தூக்கு தண்டனையை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு அரசர். மன்னா, அதிலும் வில்லங்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு அமைச்சர். என்னையா வில்லங்கம் அப்படின்னு கேட்கிறாரு அரசர். அமைச்சர் சொல்றாரு, நீங்க தூக்கு தண்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா அவரு சிரச்சேதம் செய்தே கொல்லப்படுவேன்னு சொன்னது பொய்யாயிடும். அவர் சொல்றது பொய்யாயிடுச்சுன்னு சொன்னா நீங்க அவர் தலையை வெட்டி தான் அவரை கொல்லணும், தூக்குல போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவார். அரசருக்கு ஒண்ணுமே ஓடல. என்னையா இது, அவர் சொல்லியிருக்கிறது உண்மைன்னு ஆகிடுச்சுன்னு சொன்னா நான் சிரச்சேதம் செய்தே கொல்லப்படுவேன் அப்படிங்கிறது உண்மை ஆகிருச்சுன்னு சொல்லி சொன்னா தூக்கு தண்டனை கொடுக்கணும். அப்ப அவரு சிரச்சேதம் செய்யணும். தூக்கு தண்டனை கொடுத்தா அவர் சொன்னது பொய்யின்னு ஆயிரும். பொய்யின்னு சொன்னா சிரச்சேதம் தான் செய்யணும், தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது. இப்ப என்னதான் செய்யறது அப்படின்னு கேட்பாரு. அரசே, வேறு வழியே இல்லை, நாம் அறிஞரை விடுதலை செய்துதான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லுவாரு. வேற வழி இல்லாமல் அரசர் இந்த அறிஞரை விடுதலை செஞ்சிட்டாரு. அறிஞர் அவருக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பை அவருக்கு சாதகமா சாதுரியமா பயன்படுத்திக்கிட்டாரு. மாற்றி யோசிப்போம்.